சைக்காட்ரிக் ரிலேட்டடில் வந்து two types of eating disorders இருக்குது. ஒன்று ஒன்று வந்து அனரெக்சியா நர்வஸா, இன்னொன்று புல்மியா டிசார்டர்னு சொல்லி ரெண்டு டைப் இருக்குது. அனரெக்சியா நர்வஸால் என்னென்னா, நான் வெயிட் போட்டுருவேன், நான் குண்டாயிருவேன்னு நினச்சிட்டு சாப்பாடை வந்து ஸ்கிப் பண்ணுறது. ஸோ அந்த பயத்திலே அவங்க சாப்பாடு சரியாக எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அது அனரெக்சியா நர்வஸா. இன்னொன்று வந்து புல்மியா டிசார்டர்னால் ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க, மன அழுத்தத்தில் இருக்கும் போது ஓவராக சாப்பிடுவாங்க, அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க கண்டினியூவாக வந்துட்டு. சம் மென்டல் இல்னஸ்னால அவங்க வந்து அவ்வளோ சாப்பிடுவாங்க. ஒரு சடன் எமோஷன் ஆனால் நார்மலாக சாப்பிட்ற பஜ்ஜியை வந்து ரெண்டு சாப்பிடுவாங்கன்னா அந்த டைம் பத்தோ பன்னெண்டோ சாப்பிடுவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு அது ரிலீஃப் ஆகும். ஸோ இது வந்து ரெண்டுமே வந்துட்டு அவங்களோட மன நிலைமையினால் மாற்றங்கள்னால வரக்கூடிய ஒரு கண்டிஷன் தான். நார்மல் தன்மை கிடையாது அது வந்துட்டு.